தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. நீங்கள் பெரியாரை மட்டும் முன்னிறுத்துறீங்க, பெரியார் மண்ணு சொல்கிறீங்கன்னு இந்த தமிழ் தேசியவாதிகள் சங்கிகள்லாம் கவலைப்படுறாங்க. பெரியார் தான் எல்லா விஷயத்துக்கும் களத்தில் நேரடியாக வந்து நின்னார். இப்போ சாதி ஒழிப்பு பேசின தலைவர்களும் மதத்தை அதிகமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்களா? களத்தில் மக்கள் இடத்துல போய் நேரடியாக வந்து களத்தில் சொன்னாங்கன்னா கிடையாது. கடவுள் சிலைகளை போட்டு உடைச்சவர் பெரியார், மனு தர்மத்தை கொளுத்தினவர் பெரியார், சாதி இருக்கிறங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே கொளுத்தினவர் தான் பெரியார். அதெல்லாம் பேசணும். அதெல்லாம் எந்த தலைவர்கள் செஞ்சார் கிடையாது. இப்போ அதை வெளிப்படையாக பேசணும். பிற்படுத்தப்பட்டவர் கல்விக்காக சுதந்திர இந்தியாவில் கல்வி வேலைவாய்ப்பு தடை செய்யப்படுது சட்டத்தில். இப்போ அதை எதிர்த்து போராடினவர் மக்களை திரட்டி மாணவர்களையும் திரட்டி போராடி இருக்கார் பெரியார் தான். இன்றைக்கி பிற்படுத்தப்பட்டவர் கல்வி வேலைவாய்ப்பு நிலைநிறுத்தப்படுதுன்னா முதல் காரணம் பெரியார் தானே. அப்போ இது பெரியார் மண்ணுன்னு சொல்லாமல் யார் மண்ணுன்னு சொல்லணும்? எல்லா விஷயத்திலும் நேரடியாக மக்கள்கிட்ட நேரடியாக களத்தில் ஒரு பெரியார், அதை முக்கியமாக பேசணும். எந்த தலைவரும் போராடலைன்னு யாரும் சொல்லலை, புரியுதா? அதனால தான் பெரியாரை முன்னிறுத்துறாங்க. அதை பேசுகிற விட்டுவிட்டு இந்த சாதி ரீதியோ மத ரீதியோ பெரியாரை முதல்ல அடைக்கிறது மூலம் தப்பு. அவருக்கு இனம் கிடையாது, மொழி சாதி எதுவுமே கிடையாது. சமத்துவம் தான் பெரியார், அதான் அம்பேத்கர்.